வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாசிச பாஜகவின் அடிமை தற்குறி தவெக அதை பற்றி தான் பேச போகிறோம். பார்த்தீங்கன்னா திமுக வந்து அந்த 40 கரூரில் நடந்த சம்பவத்தில் 47 பேர் உயிரிழந்தாங்க. அது விஜயால தான் நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா 7 மணி நேரம் காலதாமதமாக போனது. தண்ணியிலேருந்து எந்த வசதியும், கழிப்பறை, சாப்பாடு எந்த வசதியுமே அவங்களுக்கு செஞ்சு தராதது. அவங்கள பொய்யா சொல்லி 12 மணிக்கு மீட்டிங் சொல்லிட்டு வர வச்சுட்டு புஸ்ஸி ஆனந்த் பேட்டியும் கொடுத்தாரு. அவங்க ட்விட்டர்ல பதிவும் கரெக்டாக போட்டிருக்காரு 12 மணிக்குன்னு சொல்லிட்டு. 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணாங்க ஒரே இடத்துல கும்பலா சேர்ந்து. அவங்க பாதிக்கப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் விஜய் தானே மொத்த மக்களுக்குமே தெரியும். அப்படி இருந்துமே அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லை. ஆனா அதை வச்சு திமுக அரசியல் பண்ணவும் விரும்பல. அதை பார்த்தீங்கன்னா ஒரு தலைவன் வந்து தன்னோட தொண்டன் சாவறத எப்பவுமே ரசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் தலைவரும் பேசியிருப்பாரு. அதாவது நம்ம ஸ்டாலின் அவர்களும் பேசியிருப்பாரு. ஆனா அதே நம்ம யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களே வந்து வீடியோ போட்டு எப்படி அங்க சம்பவம் நடந்த அன்னைக்கு ஓடி போயிட்டு அதுக்கு 3-4 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டு அந்த மக்களோட நின்னது ஃபுல்லா திமுக, மக்களோட நின்று காப்பாற்றினது, அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செஞ்சது திமுக, ஸ்டாலின், மற்ற அமைச்சர்கள், முக்கியமா செந்தில் பாலாஜி இவங்க தான். இதுல திமுகவோட பங்கு வந்து இப்படி இருக்கு பாசிட்டிவா. இவர் வந்து அந்த கட்சியில அந்த விஜய், அந்த ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், மற்ற எல்லாருமே ஓடி போனவங்க தான் ஃபுல்லா அந்த சம்பவத்துல இருந்து. அப்புறம் வந்து 3 நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறாரு, உங்களை சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க, ரசிகர்களை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. இது எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா மக்களுக்கே இதை புரிஞ்சிருப்பாங்க, இவ்வளவு கேவலமா இவன் அரசியல் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதை விட்டுருங்க. அப்புறம் வந்து அந்த வழக்கு மேல இப்போ குற்றப்பதிவு தாக்கல் செஞ்சாங்க. அதுல விஜய் பேரே திமுக சேர்க்கல. அதுல இருந்தே தெரியும் அவர் மேல தப்பு இல்லை, அவங்க மீட்டிங் வச்சவங்க அந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சவங்க இவங்க மேலதான் தப்பு, அதுல அவர் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி கூட இவங்க நினைச்சிருக்கலாம் திமுக. ஆனா வந்து விஜய் என்ன பண்ணாரு, தீய சக்தி எங்களை அடக்க பாக்குறாங்க, ஒடுக்க பாக்குறாங்க, சிஎம் சார் பழி வாங்குறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு வசனத்தெல்லாம் பேசி வீட்டுல இருப்பேன் ஆபீஸ்ல இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீர வசனம்லாம் பேசுறாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாஜக அவருக்கு வந்து சம்மன், சிபிஐல இருந்து சம்மன் வந்தது, போய் ஆஜராகிட்டும் வந்துட்டாரு. அதை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கல. இதுவே திமுக ஒரு விசாரணை கூப்பிட்டு இருந்தாக்கா இந்நேரம் அப்படியே கொந்தளிச்சிருப்பாங்க இந்த தற்கொலை கூட்டம். அது அப்புறம் வந்து அந்த பஸ் ஆய்வு பண்றாங்க, அந்த ஹார்ட் டிஸ்கை பறிமுதல் பண்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஜனநாயகன் படத்துக்கு 1008 சென்சார் கட்டுன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு டிராமா. ஏன்னா வந்து பாசிச பாஜகவை எதிர்க்க முடியாது, அதனால அவங்களா ஒரு பிளான் பண்ணி ஒரு செட்டிங் பண்றாங்க. நாங்க எதிர்க்கிறோம், எதிரி வந்து பாஜக அப்படின்ற மாதிரி, அதாவது திமுக பாஜக எதிர்க்கிறத விட தவெகவை வந்து பார்த்து பயப்படுது பாஜக அப்படின்ற மாதிரி ஒரு செட்டிங் பண்றாங்க. சரி, அப்படி செட்டிங் பண்ணாலும் இந்த விஜய், பாதிக்கப்பட்ட விஜய் ஒரு வார்த்தை கூட ஒன்றும் இல்லை, ஒரு ட்வீட்டு ஒரு பதிவு கூட போடல. அது கூட இருக்க கூட்டம் தற்கூரி கூட்டம், எப்ப பார்த்தாலும் கத்திட்டு திமுக தான் காரணம், திமுக தான் காரணம், யார் எந்த பிரச்சனை பண்ணாலும் திமுக தான் காரணம், திமுக தான் காரணம், பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருப்பானுங்க ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இதுதான் தெரியாதா? எங்க இப்போ பஸ்ஸை ஆய்வு பண்ணதுல இருந்து, ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் தராம இருந்ததுல இருந்து, இப்ப பனையூரை தாண்டாத விஜய டெல்லிக்கு தனி விமானத்துல வர வச்சு 7 மணி நேரம் திணற திணற கேள்வி கேட்டு தொலைச்சதுல இருந்து இவ்வளோ இது பண்றாங்களே, இது தெரியாம அவங்க அமைதியா இருக்காங்க. ஏன்னா அந்த ரசிகர் குஞ்சுகளுக்கும் தெரியும் இது வந்து எல்லாம் பிளான் பண்ணி தான் நடக்குது. தலைவர் வந்து நம்ம அதாவது விஜய் அவர் வந்து பாஜகவோட கையால் தான், அதனால நம்ம அவங்கள எதிர்த்து பேசினா தேவையில்லாத நம்ம கட்சியில இருந்து நிக்கப்படுவோம்னு தெரியும் அவங்களுக்கு. அதுவும் இல்லாம அந்த ஒரு செட் பண்றதுக்குன்னே ஒரு டீம் இருப்பாங்க, அதாவது ஸ்ட்ராட்டஜி செட் பண்றதுக்கு இப்படிதான் இப்ப இதனாலதான் இப்படி நடந்திருக்கு அப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்பியே அந்த ரசிகர்கள், தொண்டர்கள் சொல்ல முடியாது, ரசிகர்கள் அவங்க வந்து அதை நம்பி அதை வச்சு பேசிட்டு இருப்பாங்க. பாத்தியா என் தலைவனை பாத்தியா எவ்வளவு இது பண்றாங்க, பாஜகவே பயப்படுது பாத்தியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அந்த மாயையிலேயே பின்னாடி போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடக்குது. விஜய் வந்து திமுக வந்து சிஎம் சார் என்ன பயமுறுத்தி பாக்குறீங்களா, நான் வீட்டுல தான் இருப்பேன், ஆபீஸ்ல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட தெரிஞ்ச விஜய்க்கு பாஜகவை ஒரு தீய சக்தின்னு கூட சொல்ல தேவையில்ல. நீங்க பாஜக ஏன் பயமுறுத்துது, எங்களை பார்த்து பயப்படுதுன்னு ஒரு பேட்டியோ, இல்ல சிஎம் சார் சொன்ன மாதிரி பிஎம் சார், இல்ல மோடி சார், இல்ல அமித்ஷா சார், இல்லைன்னா வந்து நீங்க அங்கிள் மோடி அங்கிள், இல்ல அமித்ஷா அங்கிள், இந்த மாதிரி கூட எதனா ஒரு வீடியோ போடலாமே, போட்டு தான் பாருங்களேன் உங்க கட்சி எப்படியா இருக்குன்னு. ஏன்னா இறக்கி விட்டதே அவங்க தான், அவங்க எஜமான எடுத்து நீங்க எப்படி பேசுவீங்க? இதெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். பாஜகவோட தலைமையின் கீழே தான் விஜய் செயல்படுறாரு. இது புரியாத மக்கள் உங்களை காப்பாற்ற முடியாது. தமிழ்நாடு தலை குனியாம இருக்கணும்னா திமுகவை ஆதரிக்கிறத தவிர வேற வழி இல்லை. என்னதான் நீங்க விஜய்க்கு ரசிகரா இருந்தாலும் அரசியலுக்கு அவரு ஜீரோ, தற்கூரி. கரூர் சம்பவத்தில் 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் நான் 30 நாள் தலைமறைவா இருந்த விஜய் மற்றும் அவங்க கூட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா டெல்லியில போய் முகாமிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் பாஜக வந்து வாங்கிட்டு அவங்க சார்பிலேயே சிபிஐக்கு கேஸை மாற்ற வச்சு அவங்க வக்கீல வச்சே வாதாடி ஜெயிச்சுட்டு, இதுல ஜெயிச்சுட்டுன்னா எப்படி சிபிஐக்கு மாத்திட்டு அதுல நீதி வெல்லுன்னு சொல்லிட்டு விஜய் போஸ்ட் போடுறாரு. இப்போ அதே நீதி வெல்லும் தான் அவங்களை கூப்பிட்டுருக்கு மறுபடியும் விசாரணை பொங்கலுக்கு அப்புறம் கரும்பு சாப்பிட்டு போவீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த 30 நாளுக்கு அப்புறம் அந்த கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணாரு. அதாவது மீட்டிங், பாதிக்கப்பட்ட மக்களுடைய குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு அவங்க காலில் வந்து கதற மாதிரி ஒரு, அதுவும் தலைமறைவா. அந்த மக்கள் சொல்லுவாங்க, இவர் சொல்ல மாட்டாங்க, நான் மன்னிப்பு கேட்டது. இதெல்லாம் எப்படி? சொகுசு பங்களா தங்க வச்சு, சொகுசு பேருந்துல பயணம் பண்ண வச்சு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடியவங்க. அவங்க இறந்ததை பார்ப்பாங்களா இல்லை எப்படின்னே தெரியல இது. அதுல ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி பேச வைக்கிறாங்க வேற. என் பையன் சின்ன பையன் செத்துட்டான், ஆனா எனக்கு வந்து பெருமையை தேடி கொடுத்துட்டான், எவ்வளவு பெரிய நடிகரை நாங்க இவ்வளவு கிட்ட பார்த்துட்டோம், அதுக்கு இழப்பீடா என் பேர குழந்தைய கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. என் பையன் செத்தா செத்துட்டு போறான், விஜய்க்காக தானே செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. 2 குழந்தைகள இருந்துட்டு 4 குழந்தை இருக்கு, 2 குழந்தை இருந்தா பரவாயில்ல, விஜய்க்காக செத்தா என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. இதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கு. இதை வந்து நீங்க பெருமையா வரையிறது போஸ்ட் போட்டுருக்கீங்க, விஜய்க்காக இறந்தவர்கள் குடும்பத்திலிருந்து கொடுக்கும் பேட்டின்னு சொல்லிட்டு. இது எப்படின்னே தெரியல. இவ்வளோத்தையும் பண்ணிட்டு லாஸ்ட்ல சிபிஐல போயிட்டு இப்போ மாட்டிக்கின்னு அவங்கள எதிர்த்து பேசவும் வழி இல்லாம அவங்ககிட்டயே ஆஜராகி கிடைக்கிறீங்க. 30 நாளுக்கு அப்புறம் வெளியே வர்றீங்க. ஒரு சம்பவம் நடந்து இவ்வளவு பெரிய இது சம்பவத்தை நீங்க தான் பண்ணீங்க. அந்த சம்பவத்தை பண்ணிட்டு 30 நாளுக்கு அப்புறம் வெளியே வர்றீங்க. எப்படிதான் உங்களுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்காதுன்னு தெரியல. நிகழ்ச்சிக்கு, அரசியல் நிகழ்ச்சிக்கு லேட்டா போறீங்க, மலேசியாவில் நடக்கிற நிகழ்ச்சிக்கு ஒரு நாள் முன்னாடியே போறீங்க. ஏன் இப்ப ஆஜராகிறதுக்கு முன்னாடியே போறீங்க? இதெல்லாம் முன்னாடியே போறதுக்கு உங்களுக்கு மக்கள் கூட்டம் கூடுது, மக்களுக்கு அசம்பாவிதம்னு சொல்லிட்டு முன்னாடியே போகலாம் இல்லையா? ஏன் முன்னாடியே போடுற கூட விடுங்க, ஒரு 1 ஹவர் லேட்டா போகலாம் இல்ல, 7 மணி நேரமா லேட்டா போறது. இதுல வேற நாங்க வந்து துக்கத்துல இருக்கோம், 30 நாள் வெளியே வர முடியலன்னு சொல்லிட்டு பேசுறீங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் பாட்டு ரிலீஸ் பண்றாங்க. பாட்டு ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கு ஒரு ஸ்டேஜ் போட்டு ஏதோ ஒரு அவங்க கட்சி சார்ந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தி அந்த பாட்டு ப்ரொமோஷன் பண்றதுக்கு பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லை. பாத்துக்கங்க.